அனைவருக்கும் நமஸ்காரம். பாபாவும் நானும். இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் உங்களோட எல்லாம் ஷேர் பண்ணுறேன். ஒரு விஷயம் இல்லை, ஒரு பல விஷயங்கள்னு வச்சுக்கோங்க. சோ அப்படி என்ன மிராக்கிள் அப்படின்னு கேட்டால், மிராக்கிளை பார்த்து உங்கள்லேருந்து சில பேர் நம்மளுடைய இமெயில் ஐடிக்கு, அதாவது பாபாவும் நானும் @gmail.comக்கு மெயில் அனுப்பியிருக்கா. அவளோட ஃபோன் நம்பர்லாம் அனுப்பியிருக்கா. எனக்கு எப்போ டைம் கிடைக்கிறதோ கண்டிப்பாக உங்களோட பேசுவேன். அது மட்டும் இல்லை, அவளுக்கு உடனடியாக பாபாட்டேருந்து என்ன உத்தரவு வந்ததோ உடனே அவளுக்கு நான் அனுப்பியும் வச்சுட்டேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயங்கள் இருக்குது. ஆனால் அவள் சொன்ன கஷ்ட காலங்கள்னு இருக்கு இல்லையா, அது அவள் சொன்ன விதம் வந்து கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. அதையும் நான் உங்களுக்கு படித்து காமிக்கிறேன். இவள் வந்து மீனான் பேர், திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கா. இவாளோட அக்கா பையன் வந்து பல லட்சம் ரூபாய் ஒரு சாய் பக்தர்கிட்ட கொடுத்து ஏமாந்துருக்காளாம். கொடுத்துட்டேன், பாபா மேலே சத்தியம் பண்ணனால நாங்கள் கொடுத்தோம், ஆனால் திரும்பி இது வரைக்கும் வரல. எப்படியாவது அந்த பணம் கிடைக்கணும். படிப்பும் அந்த பையனோடது நின்று போச்சு. எனக்கும் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும். எல்லாரும் பெரிய பதவியில் இருக்கா, பணக்காரராக இருக்கா, சொந்தக்காரா, யாரும் எங்களுக்கு உதவி செய்யலமா, ஏதாவது பண்ணுங்கோ அப்படின்னு சொன்னால் நான் இமீடியட்டாக அவளுக்கு நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன். தேங்க்யூமான்னு சொல்லி எனக்கு அனுப்பியிருந்தா. அவளுக்கு நான் சொன்னதை அவள் செய்வான்னு நினைக்கிறேன். ஆனால் நான் இதுலேருந்து சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, இதை இரண்டு விதமாக எடுத்துக்கலாம். ஒன்று வந்து போன ஜென்மால நம்ம அவளுக்கு பட்ட கடனை, அதாவது வரலைன்னா நம்ம அவளுக்கு பட்ட கடனை திருப்பி கொடுத்ததுன்னு நினச்சிக்கலாம். இல்லை இவ்வளோ பெரிய தொகையை நான் கொடுத்துட்டு நான் இப்படி ஏமாந்துட்டேனே, எனக்கு அது திருப்பி கிடைக்காதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்ததுன்னா நம்ம சொல்கிற அந்த பரிகாரம் செய்யும் போதே உங்களுக்கு அதுக்கான வேலைகள் நடக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா பாபா சும்மாலாம் இருக்க மாட்டார். கொடுத்ததை அப்படியே விட்டுடுவாரா என்ன? அதெல்லாம் விட மாட்டா. நம்பிக்கையோடு பண்ணுங்கோ, விடாமுயற்சியோடு அந்த விஷயத்தை பண்ணினா கண்டிப்பாக அந்த பணம் திரும்பி வரும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒன்று கர்மான்னு எடுத்துட்டு அடுத்ததாக தாண்டி போகிறது, இன்னொன்று அதுதான் என்னோட வாழ்வாதாரம்னா அதை எப்படி திருப்பி வாங்கிறது அப்படிங்கிறது சுவாமிக்கு நன்னா தெரியும். ஆனால் கொஞ்சம் காலம் பிடிக்கும், ஆனால் கண்டிப்பாக வரும் அப்படின்னு நினச்சி நம்பிக்கையோடு இருங்கோ. நம்ம சொன்னதை மாத்திரம் கரெக்டாக பண்ணுங்கோ. நான் எப்போ டைம் கிடைக்கிறதோ கண்டிப்பாக நான் உங்களோட பேசுகிறேன், சரியா? அடுத்ததாக இன்னொன்று இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சாயினுடைய பக்தர்கள் தான் நம்ம கொடுக்குறோம். ஆனால் அவா கர்மா திருப்பி கொடுக்க முடியாத நேரத்தில் நம்ம கொடுத்தோமானா, இதே மாதிரி ஒரு பதிவு நான் போட்டிருந்தேன். ஆக்சுவலாக சுவாமியை திட்டிகிட்டே இருந்தார் ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் வந்து இந்த மாதிரி வாங்கி ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். சுவாமி தான் அதுக்கு காரணம், என்னோட பொருளும் போயிடுத்து, என்கிட்ட கொஞ்சம் சூசகமாக பாபா சொல்லியிருந்தா நான் தப்பிச்சிருப்பேனேன்னு. பாபா சொன்னார், நான் அவனுக்கு கொடுத்த வாய்ப்புகளை அவன் விட்டுட்டான் அப்படின்னு சொல்லியிருந்தான்னு போன பதிவில் சொல்லியிருப்பேன். கொடுக்கறதுக்கு முன்னாடி பாபாட்ட ஒரு தடவை கேட்டுட்டு கொடுங்க. இதை கண்டிப்பாக எல்லா சாய் பக்தர்களும் நோட் பண்ணி வச்சுங்கோ.